எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராஜெக்ட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிட்டுருக்கிற ஏரியாவில் தாங்க. 3 வருடத்தில் இரட்டிப்பு லாபம் தரக்கூடிய வீட்டு மனை பிரிவுகள், மக்கள் அதிகமாக விரும்பி வாங்கக்கூடிய ஏரியா தாங்க உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். திருநின்றவூர் அடுத்து பாக்கம்ல தாங்க. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி, CMDA plots, ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா. காம்பவுண்ட் சுற்றி வீடுங்க தாங்க இருக்குது. 24 மணி நேரமும் பாதுகாப்பு வசதிகள், சுத்தமான குடிநீர், தெருவிளக்குகள் கூடிய மின் கம்பங்கள், தரமான தார் சாலைகள். 10 நிமிட தூரத்தில் திருநின்றவூர் ரயில்வே ஸ்டேஷன், அதே 10 நிமிட தூரத்தில் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ். பக்கத்துலேயே Grace Park Convent Matriculation Higher Secondary School, Saint Claret Matriculation Higher Secondary School, Jaya Engineering College, Pratiksha Engineering College. 15 நிமிட தூரத்தில் பட்டாபிராம் டைடல் பார்க். இதோட விலை என்னன்னு தானே கேட்குறீங்க? யாரும் தர முடியாத நிலையில் பர் ஸ்கொயர் ஃபீட் 1800 மட்டுமே. இன்னும் ஏன் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க? ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளாட்டை புக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க. அப்போ தான் புது புது லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான அப்டேட் கிடச்சிட்டே இருக்குங்க.